காட்டுறது.
எக்ஸாக்ட்லி. அவரே சொன்னார்ல, ஏதாவது ஒண்ணு நான் பண்ண முடியாத ஒரு விஷயத்த நான் பண்ணும்போது அது கிளிக் ஆகுன்ற ஒரு விஷயம் அவர் மைண்ட்ல இருந்திருக்கு.
அதாவது
ஸோ அவர் என்ன பண்றாரு, நான் வந்து இப்போ இதை வந்து தங்கமா மாத்துவேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்க.
ஆமாம், நான் சொல்ல மாட்டேன். முடியாது முடியாது முடியாது.
ஏன்னா உங்களால முடியாது. ஆனா இயற்கையா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்தோட இவர் அவருடைய மனநிலையை கனெக்ட் பண்றாரு. அவர் வந்து இயற்கையா வர விஷயமே என்னாலதான். இப்போ அவர் சென்னையா பொதுவான்னு சொல்லும் போது நாளைக்கு வந்து திடீர்னு தாம்பரத்துல மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், பாருங்க நான் சொன்ன மாதிரி தாம்பரத்துல மழை பெஞ்சிச்சுன்னு சொல்லிடுவார்.
நான் சொன்னாப்புல வந்து அதுக்கு நான் செய்கிறேங்க.
ஸோ இயற்கையா ஒரு விஷயம் நடக்கும்போது அதோட இவர் கனெக்ட் பண்ணிக்கிட்டாருன்னா அவர் சொல்ற ஒரு விஷயத்த நியாயப்படுத்திக்கலாம். ஏதாவது ஒரு இடத்த வச்சு அவருக்கு நியாயப்படுத்திக்கலான்றது மைண்ட் செட்.
அப்படிதாங்க பெய்யும். ஒரு இடத்துல பெய்யும், ஒரு இடத்துல பெய்யாது. இயற்கை போல.
மற்றவங்களுடைய அட்டென்ஷன், ஏன்னா அவர் தனிமையாக இருக்கிறதுனால அந்த அட்டென்ஷன் கெயின் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இவருக்கு ப்ராப்பராக, ஆனால் அவர் அதுக்கெல்லாம் வந்து ஒத்துப்பாரான்லாம் தெரியாது.
கல்வி எங்கங்க
ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்களோட இதில் தான் இருப்பாங்க. ஸோ இது அவங்களா வெளியே வரணும், இல்லை அவங்களுக்கு ஹெல்ப் வேணும்னு அவங்களுக்கு புரிஞ்சால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ஏங்க
Sure ma'am.
சிவானந்துக்கும் மோரோலஸ் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இது வந்து ஒரு பேரனாய்ட் சிஸ்கோஃப்ரீனியா மாதிரி தெரியுது. அதாவது என்னன்னா, எப்போவுமே அதாவது அவர் ஃபர்ஸ்ட்டு சொன்னார்ல, எனக்கு காதில் ஏதோ கேட்டுக்கிட்டே இருக்கு, எனக்கு வந்து யாரோ பேசுகிறாங்க, இந்த மாதிரிலாம் ஆடிட்டரி ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. அதாவது யாரோ பேசிக்கிட்டே இருக்காங்க, யாரோ சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்றது. இது எவ்வளோ நாளாக அவருக்கு இருக்குன்றது பார்க்கும்போது ரொம்ப நாளாகவே இருக்கிற மாதிரி தெரியுது. நம்பவே முடியாத ஒரு கான்ஸ்பிரசின்னு சொல்லுவாங்க. அதாவது மாறுபட்ட ஒரு விஷயத்த வந்து அது ஒரு அதை வந்து ஒரு விஷயமா, ஒரு நம்பக்கூடிய விஷயமா கொண்டு வர்றது. இப்போ சேட்டலைட்லேருந்து நான் என்னை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, என்னை வந்து எப்போவுமே ஒரு மானிட்டரிங்லேயே வச்சுருக்காங்க அப்படின்றது. அதுவும் என்ன அப்படின்னா ஒரு ஃபால்ஸ் பிலீஃப். அவருடைய அந்த ஃபால்ஸ் பிலீஃபோட இதையும் கனெக்ட் பண்ணலாம். அதாவது அவங்க ஒரு நடக்காத ஒரு விஷயத்த இல்லை ஒரு பொய்யான ஒரு விஷயத்த அவங்க அதிகமாக பிலீவ் பண்ணுறது, நம்பிடுறது. அது இந்த நம்பிக்கைனால என்னன்னா, அவரை யாரோ டார்கெட் பண்ணுறாங்க, அவரை யாரோ பார்த்துக்கிட்டே இருக்காங்க, அவருக்கு ஏதோ பண்ண போகிறாங்க, இது வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி அவர் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து இன்னொன்று டிலியூஷனல் சொல்லுவாங்க.
ஒரு சின்ன குறுக்கீடு மேம். இவர் சொல்றாரு வீட்டில் வந்து சாத்துக்குடி மரம் இருக்கு, அதை நான் பார்த்தேன், இதுக்கு காரணம் தூத்துக்குடியில் இருக்கிறவங்க அப்படிங்கிறாரு.
ம் ம் ஆமாம். இல்லை, இதில் என்ன அப்படின்னா, இவருக்கு சின்ன வயசில் கண்டிப்பாக ஏதாவது நடந்திருக்கும்.
இது
என்னன்னா அவருக்கு வந்து புல்லிங் நடந்திருக்கலாம். அதாவது அவர் வந்து கிண்டல் பண்ணுறது. அவர் சொன்னார் இல்லை, சாத்துக்குடி தூத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவர் சின்ன வயசுல ஏதாவது வந்து மற்றவங்க அவரை கிண்டல் பண்ணி இந்த மாதிரி ஒரு அவர் ஊரை வச்சு கிண்டல் பண்ணியோ இல்லை அவர் பேரை வச்சு கிண்டல் பண்ணியோ அது பாதிச்சிருக்கலாம்.
மேம் அவருக்கான தீர்வு என்ன சொல்லலாம் மேம்?
நீங்களே சொல்லுங்க.
கண்டிப்பாக அவங்க அம்மாவை நம்ம பார்த்தே தான் ஆகணும். எப்படி அவங்கள இதுலேருந்து வெளியே கொண்டு வரலான்றது அவங்களோட குடும்பத்தார் கூட இருந்தால் மட்டும்தான் நமக்கு தெரியும். அவங்களுடைய கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரி நமக்கு தெரியும்.
கரெக்ட் மேம், ரொம்ப கரெக்ட் மேம்.